கங்கை கரையில் சிருங்கிபேரம் நகரில் வாழ்ந்தான் குகன். 1000 மரக்கலங்களின் அதிபன், வலிமையான வேடர் தலைவன். எம்பெருமானை காண எண்ணிய குகன் அன்புடன் நெய்யில் பொரித்த மீன்கள், மிளகு தூள், ஊன் மற்றும் தேன் ஆகியுணவுகளை தயாரித்து நண்பர்களையும் ஆயுதங்களையும் விட்டு தனியாக தவப்பள்ளிக்குச் சென்றான். ஆசிரமத்தில் நிற்கும் இலட்சுமணர், நீ யார்? எங்கு வந்தாய்? என்று கேட்டார். குகன் அனுதாபத்துடன், ஐயனே, நான் வேடர் தலைவன், உள்ளே இருக்கின்ற கருணாமூர்த்தியை காண வந்தேன் என்று பதிலளித்தான். இது குறித்து இலட்சுமணர் ராமரை வணங்கி கூறினான். ராமர் புன்னகை செய்து அனுமதி தந்தார். அன்பும் மரியாதையுடனும் குகன் ஆசிரமத்தில் நுழைந்தான். பரந்தாமனை பலமுறை வணங்கினான். குகன் அர்ப்பணித்த உணவை ராமர் ஏற்றுக்கொண்டார். குகனே, உன் அன்பு ஆழமான அலைக்கடல் போல் இருக்கிறது. இங்கே இரு என்றார். குகன் கேட்டான், எம்பெருமான், வனத்திற்கு வந்த காரணம் என்ன? இலட்சுமணர் பதிலளித்தார், கைகேயியின் வரத்தினால் பரதன் சிம்மாசனத்தை பெற்றான். அதனால் ராமர் வனவாசம் அனுபவிக்கிறார். இதை கேட்ட குகன் ஆழ்ந்த துயரத்தில் விழுந்தான். கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.